இது நம்ம ஏரியா குட்டீஸ்.
ஹலோ, யாரும்மா இந்த பையனா? எங்க வீட்டுல இருக்கான், வெளிய விளையாட போயிருக்காம்மா. சாப்பிடாம கொள்ளாம விளையாட போயிருக்கான். வரட்டும், நான் பேசுகிறேன். சரிம்மா, அவன் தான் வரான் போல இருக்கு, அழுதுட்டே வரான். இருமா பேசுறேன்.
பாட்டி, நான் தோத்துட்டேன். நான் கொஞ்சம் ஐடியா எடுக்கிறேன். பாட்டி, இந்த ராத்துக்கு தேர்த்து மாத்திக்கிறாங்க. போர் அடிக்குது பாட்டி, நான் என்ன பண்றது பாட்டி?
விளையாட்டுல தோத்ததுக்கெல்லாம் யாராவது அழுவாங்கடா கண்ணா? நாம ரெண்டு பேரும் விளையாடலாமா? நான் கேள்வி கேட்கிறேன், நீ பதில் சொல்லு, ஓகேவா?
மச்சமா மாட்டிக்கிட்டுமே.
சிவப்பு, நீலம், மஞ்சள் மூன்று நிற பெட்டிகளும் சிவப்பு, நீலம், மஞ்சள் மூன்று நிற பந்துகளும் உள்ளன. இதில் மூன்று நிற பந்துகளையும் அதற்குண்டான மூன்று நிற பெட்டிகளில் நிரப்பக்கூடாது. மாறாக வேறு வேறு பெட்டிகளில் நிரப்ப வேண்டும். இப்பொழுது மஞ்சள் நிற பந்தினை நீல நிற பெட்டியில் நிரப்பினால் மஞ்சள் நிற பெட்டியில் உள்ள பந்தின் நிறம் என்ன? கண்டுபிடிச்சிங்களா குட்டீஸ்? மஞ்சள் நிற பெட்டியில சிவப்பு நிற பந்து இருக்கும். கண்டுபிடித்தவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சர்க்கரை பண்ணுங்க.